வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. உங்களுடைய காமெண்ட் அதற்குரிய முக்கியமான கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை பதிர பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். கோர்சஸ் சம்மந்தமாக ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். இப்போ TNPSCயில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லிங்னஸ் கேட்டிருக்காங்க. இந்த வில்லிங்னஸ் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதனால் டீட்டெயிலாக பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பிசி, எம்பிசி, எஸ்சி இவர்களுக்கு மட்டும்தான் வரும். பிசி முஸ்லீம்க்கோ எஸ்டிக்கோ வராது. ஏன்னா அவர்களுக்குரிய அந்த வேக்கன்சி இல்லை, அந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் இருக்குல்ல, அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ரைட். ஸோ பிடபிள்யூடி பர்சன்ஸ்க்கு வில்லிங் வரலை சார். ஸோ பிடபிள்யூடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் அதுக்குரிய ரிசர்வேஷன் அதுக்குரிய அந்த இதில் இல்லை. ஆனால் இதே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மதிப்பெண்கள் அதிகம் வாங்கியிருக்கிறாங்க, பிஹெச்சில் நீங்கள் அதிக மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ப்ரொவைடர் அந்த போஸ்ட்டுக்கு வந்து பிஹெச் வந்து எலிஜிபிளாக இருக்கணும். பிஹெச்னு அதாவது ஜென்ரலாக வந்து பிஹெச் கோட்டா கிடையாது. ஜென்ரலாக நீங்கள் அதிக மதிப்பெண்களுக்கு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வருவது. இந்த இது இப்போ இருந்து இல்லைங்க, இந்த மெயில் அனுப்புறதை வச்சு ஒரே காமெடியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசுகிறத பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி அப்போ குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் கூப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக தான் கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு கூப்பிட்றவங்கலாம் வந்து அதிக மதிப்பெண் வாங்கினவங்க, மொத மொத மெயில் வாங்கினவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண் வாங்கினவங்க, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் ரேண்டம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆர்டரில் கூப்பிடுவாங்க. அவங்க எப்படி அங்கே டேட்டா வச்சுருக்கிறாங்களோ அந்த ஆர்டரில் கேட்கலாம். மேபி பிசியாக கூப்பிட்ருக்கலாம், அந்த மாதிரி கூப்பிட்டு வந்துருக்கலாம். இதை வச்சு ரொம்ப சொல்ல முடியாது. அதில் உள்ள எலிஜிபிள் எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. ஆனால் எடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் உங்களை வந்து எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஒன் is two two அல்லது த்ரீ அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்கன்னா ஒரு வில்லிங்னஸ் கூப்பிட்டவங்களில் கூப்பிடுவாங்க. ஸோ அது எவ்வளோ பேரை கூப்பிட்றாங்க அப்படிங்கிறது தெரியலன்னா அது ஒவ்வொரு தடவை இழுத்துட்டு போயிட்டுருக்கு, இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த யாரெல்லாம் வில்லிங்னஸ் போட்டாங்களோ அவங்கள அதிக மதிப்பெண்களை உள்ளவங்களை மட்டும்தான் கூப்பிடுவாங்க. ஸோ அப்போ அதை வச்சு வேணால் நீங்கள் சொ சொல்லலாம். ஏன்னா வில்லிங்னஸ் கூப்பிட்டாங்க, நீங்கள் எஸ்ன்னு நிறைய பேர் வந்து என்னோடய மதிப்பெண்ணை தெரிஞ்சுக்கிறதுக்கே நிறைய பேர் எஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எஸ் கொடுத்துட்டு உங்களை கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரூப் டூ ஏ வேலை வேலை வந்து கேரண்டி அப்படின்ற நல்ல மதிப்பெண்கள் தான் இருப்பீங்க. ஸோ அதுக்காக ரொம்ப லோவில் இருக்கக்கூடியவங்க அவங்களெல்லாம் வந்து கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா இதில் வில்லிங்னஸ் வந்து நிறைய பேர் கொடுக்குறதா இருக்காங்க, நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் ரேங்க் கெஸ் பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் பண்ணலாம், கெஸ் பண்ணலாம். ஆனால் சரியாக இருக்காது. அது உங்கள் ஆறுதலுக்காக நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. சார், எஸ்சியில் எஸ்சிஏல இருக்கிறவங்க எப்படி எஸ்சியில் கம்ப்ளீட் பண்ண முடியும், எலிஜிபிலிட்டி ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள். அதுக்குரிய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். திரும்ப சொல்கிறேன், எஸ்சி எஸ்சிஏ ரெண்டு பேர்த்துக்கும் மதிப்பெண்ணில் எஸ்சிஏ அதிகமாக இருந்தால் அவரை விட இவருக்கு தான் சான்ஸ் அதிகம். ஸோ அந்த த்ரீ பர்சன்டேஜ் மட்டும் கிடையாது, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்குள்ளேயும் வந்து எஸ்சிஏக்கு போகக்கூடிய ரைட்ஸ் உண்டு. நன்றி, இப்போ நான் கூட சொல்லியிருந்தேன், இந்த தடவை பண்ணும்போது மார்க்கை வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் பிடிச்சவங்க வந்து போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி. இதில் சில பேர் சொல்கிறாங்க, சார் மார்க் தெரிஞ்சால், ஏற்கனவே மார்க் தெரிஞ்சால் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. இந்த போஸ்ட் தான் யாருமே எடுக்க மாட்டாங்களே, ரெண்டு தடவை கூப்பிட்டு கொடுக்க மாட்டாங்களே. அப்படி இந்த போஸ்ட்டுக்கு தானே நான் சொல்கிறேன், எல்லாத்துக்குமா சொன்னேன். இந்த போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு மா மதிப்பெண்கள் தெரிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்காக யாரும் போய் மதிப்பெண்களை வந்து இது பண்ணிட்டு போய் வாங்குறதுக்கு யாரும் முயற்சி பண்ண போக மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது வந்து மற்ற போஸ்ட்டுக்கு. இதே ஒரு டெப்டி கலெக்டர் போஸ்ட்டு, DSP இல்லை டாப் போஸ்ட்டில் ரொம்ப காம்படிட்டிவ் இருக்குது. இது காம்படிட்டிவே கிடையாது, யாருமே எடுக்க போகிறதில்ல. இதுக்கு எதுக்கு போய் இவ்வளோ மதிப்பெண்களை போட்டு இது பண்ண போகிறாங்க? அதை தான் புரிஞ்சுக்கோங்க. நீ கரெக்ட், அதுதான் சொல்கிறேன். அதுக்கு தான் மதிப்பெண்கள் பாருங்கள். டாப் ரேங்க்கில் அதிக மதிப்பெண் இருக்கவங்கள தான் கூப்பிடுவாங்க. அவங்க போயிட்டு இதை விருப்பப்பட்டு எடுக்கிறாங்களா எடுக்கலையான்னு தெரியலையே. அதனால தான் நிறைய பேரை கூப்பிட்டா மட்டும்தான் எடுக்க முடியும். இல்லைன்னா திரும்பவும் பாருங்கள், அது அப்படியே அப்படியே தான் ஃபில் ஆகாமல் தான் இருக்கும். எல்லாம் ஃபில் ஆகாது. ஆனால் அந்த போஸ்ட் நல்ல போஸ்ட் அப்படின்னு இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுனால சில பேர் அதை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. லிங்க் ஓப்பன் ஆகுங்க. அது வந்து அதாவது இதுக்குரியது வந்து VOICE NOTES எல்லாம் ஃப்ரீயாக கேட்கறதுக்குரிய டெலிகிராம் ப்ரைவேட் சேனல். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்குரிய லிங்க் இருக்கும். அதுக்குரிய இது வந்து இந்த வீடியோலேயே வரும் பின்னாடி, இல்லை இதோட டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அதில் உங்களுக்கு இருக்கும். அப்படி அதெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன அந்த nine eight four zero three nine eight zero nine three அந்த நம்பருக்கு ஒரு டெலிகிராம் மெசேஜ் பண்ணுங்கள். டெலிகிராம் ஐம்பத்தோராயிரம் பேருக்கெல்லாம் விட மாட்டாங்க. நாட் ரீச்டுக்கு இங்கே வேலையே கிடையாது. Not reached இதில் பிக்சர்லேயே வரவே மாட்டாங்க. ஒன்லி ஃபார் ரீச்டு. அந்த ரீச்லேயும் எல்லாத்துக்கும் கிடையாது, சரிங்களா? ரீச்லேயும் இருக்கக்கூடிய எஸ் சொல்கிற டாப்பர்ஸுக்கு மட்டும். ட்விட்டர்லலாம் போட்டாச்சுங்க இந்த மாதிரி ரேங்க் விட சொல்லி. நீங்கள் எல்லாமே நீங்களும் எல்லாருமே பண்ணுங்கள், அப்போ தான் அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். தேர்டு ஃபேஸ், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்லன்னா சொல்ல போகிறதில்ல. எக்ஸ் சர்வீஸ்மேன் பிசி எனக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் பிசியில் இருந்திருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேனில் கோட்டாவை இல்லைவே இருந்தால் கூட உங்களுக்கு நல்ல மதிப்பெண் இருக்குது. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உண்டு. உங்களுக்கு வேலை வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனில் கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதிலேயே கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. டைப்பிங் முடித்தவங்க அந்த போஸ்ட் எடுக்கலாமா? கண்டிப்பாக பேஷா. எப்படி இருந்தாலும் அவங்க டைப் பண்ணி தானே ஆகணும். அதனால் நீங்கள் ரெண்டுலேயும் ஹையர் இருந்தவங்க எடுங்க. நன்றி கலைவாணி. தமிழ் அப்படி இங்கிலீஷில் எழுதாதீங்க. இங்கிலீஷில் எழுதுறதை படிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. தமிழில் எழுதுங்க. இந்த மாதிரி இங்கிலீஷில் எழுதுனாலாம் அதை படிக்க முடியாது. இப்போ தமிழில் கூட உங்களால் டைப் பண்ண முடியலை, அப்புறம் எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க? இல்லைன்னா அதை இங்கிலீஷில் டைப் பண்ணிடுங்க டோட்டலாகவே. இங்கிலீஷாகவே இங்கிலீஷ் தெரியாமல் தமிழில் தமிழில் எதுக்கு போய் இங்கிலீஷ் ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணுறீங்க? உங்களால் தான் தமிழ் அழியிறது காரணமே. பண்ண முடியலை அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஈஸியாக பண்ணலாம், வாய்ஸாகவே பண்ணலாம். எவ்வளோ இருந்திருக்கு, அது கூட தெரியாமல் எதுக்கு நீங்கள் இருக்கீங்க இதில் சமூக ஊடகத்தில் வர்றீங்க? அந்த மாதிரி யாராவது தமிழை வந்து இங்கிலீஷ் எழுதுனா அதில் படிக்க ஃபஸ்ட்டு ரேங்கை விடுங்க, மதிப்பெண்களோட ரேங்கை விடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க. அப்போ நிறைய பேர் வந்து கரெக்டாக இது பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஈஸியாக வேலை கொடுக்கலாம். இது ஒரு காமன் சென்ஸ். இது இந்த காமன் சென்ஸ் தான் TNPSC யில் இருக்கவங்களுக்கு கிடையாது. அவங்களோட வேலையே எல்லாரையும் எப்போவுமே என்னது மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டே இருக்கிறது தான்.
நிறைய யூஸ்ஃபுல்லான ஆடியோஸ் இருக்குங்க, பாருங்கள். ஆடியோ நோட்ஸு நூற்றுக்கணக்கான ஆடியோ நோட்ஸ் இருக்குது. சப்ஜெக்ட்டு டே இது வைஸ் இருக்குது. இப்போ வரலாறு வரிசையாக அவங்களுக்கு போடுவோம், ஒவ்வொன்றா போடுவோம் பாருங்கள். Eighteen twelve two thousand twenty two to eighteen three two thousand twenty four nine A M to nine P M tick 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 tick. Finally assistant other than law and finance department supply secretariat, lot of struggles, lot of discussions, of lot of pressure. Never ever seen this type of recruitment in life, so thrilling. Thank you all support members, especially Doctor Anbumani Radian Rajaboopathy sir, who support us through social media for release of results. G V and my brothers of future C S Os, Karthi, Venkat, Jayabharati, Vinod, Tamil Nadu Secretariat. Thank you. O C category எனக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே சில ஓசி கேட்டகரி வந்து உண்மையிலே ஜென்ரலாக எல்லா ஓசிக்கும் அப்படி கொடுக்கறது கொஞ்சம் தவறு தான். சில ஓசி கேட்டகரிஸ் பண்ண சில தவறால் மற்றவங்களும் அனுபவிக்கிறாங்க. GROUP-1 notification election முன்னாடி வருமா? இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே வந்துடும்ன்றாங்க. இந்த மந்த்துக்குள்ளேயே வர்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. So I study from direct second standard to twelfth standard in Tamil medium, all eligible for P S T M. ஆமாம், அதுக்கு எலிஜிபிள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கேஸ் போடுங்க. அது ஒரு கேஸ் ஒன்று சொல்லிட்டு இருக்கு. அந்த கேஸை வந்து அதுக்கு அந்த கேஸுக்கு வந்து இப்போ அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்களும் கேஸ் போடுங்க. Thank you. I am also Saint Joseph College, same as maths department, very good, biggest library for college level in Tamil Nadu, total three lakh above books in library. So நான் படித்த காலேஜ் வந்து சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ், தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா oldest college, or I can say one of the oldest college. U G C recognise பண்ண அந்த பாரம்பரிய கல்லூரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெரிட்டேஜ் காலேஜில் தமிழ்நாட்டிலேருந்து செலக்ட் ஆகிருக்கிற ஒரே கல்லூரி எங்களுடைய கல்லூரி தான், புனித வளனார் கல்லூரி, சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ், திருச்சி. ஸோ அங்கே பெரிய பெரிய ஆட்கள்லாம் படிச்சிருக்கிறாங்க. நானே வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அவார்ட் அவர்கள்ட்ட கையில் வந்து அவார்டு வாங்கியிருக்கிறேன். அப்போ டிஆர்டிஓ சேர்மனாக இருந்தாங்க நைன்டீன் நைன்ட்டீஸில். அவர் எங்கள் கல்லூரியில் தான் படித்தார். நியூ ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தாங்க. அழகப்ப செட்டியார், அண்ணாமலை செட்டியார், போலியன் டைரக்டர் பிரபு சாலமன், பிரபு சாலமன் என்னோட பேட்ச்மேட். ஸோ தினமணி ஃபவுண்டர் வைத்தியலிங்கம், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய ஜஸ்டிஸ் நீதிபதிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன் சேர்மன்ஸ் எல்லாம். இப்போ குரூப் டூ மெயின்ஸ் வேண்டாம் என்று சொல்பவர்கள் குரூப் டூ மெயின்ஸ் இருக்கும்போது வரவேற்றவர்கள். இதே மாதிரி தான் ஒரு இப்போது இந்த குரூப் டூ மெயின்ஸில் குளறுபடி அப்படின்னு சொல்லி அப்போது வரும்போது நிறைய பேர் வரல. இப்போ வராமல் இருந்த வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, அது மாதிரி தான் நல்லா பண்ணியிருக்கோம், நமக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நன்றி பாலாஜி, தகவலை தேர்வர்களிடம் பகிர்ந்தமைக்கு நன்றி. நான் இது வந்து ஒழுங்காக திருத்துறது கிடையாது. இந்த திருத்தின ஒரு ஒரு பேராசிரியரே சொன்னதாக சில தகவல் சொல்லியிருந்தீங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா, எவ்வளோ பேர் இதை நம்பி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இவங்க இவங்க இஷ்டத்துக்கு மதிப்பெண் போட்டாங்கன்னா என்ன ஆகுறது? பாயிண்ட் ஃபைவ் ஒரு மதிப்பெண்களை ஒருத்தருக்கு வேலை கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். தேர்வுகளோட லைஃப்பில் விளையாடுறாங்க இவங்கெல்லாம். இவங்களும் இதற்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரோ எல்லாரும் சேர்ந்து தான், எல்லாரும் கல்பிரட்ஸ். எப்போவுமே டெஸ்கிரிப்டிவ் அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் அதில் ஃபேவர் ஆகும். அது ஒரு சரியான தன்மையாக இருக்காது.
குரூப் டூக்கு மெயின்ஸ் ரிமூவ் பண்ண சான்ஸ் இருக்கா? ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் நிறைய இடத்துல அப்ரோச் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய சொல்லியிருக்கிறோம். பார்க்கலாம். கண்டிப்பாக ஹேண்ட் ரைட்டிங் இன்ஃப்ளூயன்ஸ், அது மாதிரி இந்த எவாலுவேட்டர் அவங்களோட மைண்ட் செட்டால் மாறும். ப்ரெசன்டேஷனால் வந்ததுன்னா நல்லது தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஸோ இதுதானே தேவையில்லாத விஷயங்கள், மைண்ட் செட்டு அதனால் மாறல. ஒவ்வொருத்தவங்களும் ஒரே ஒரு ஒரு பதினஞ்சு மார்க் மதிப்பெண்களுக்கு ஒருத்தர் பதினாலு போகிறார், ஒருத்தர் மூணு போகிறாருன்னா என்ன என்ன இதில் போடுறாங்க, எப்படி போடுறாங்க? ஜீரோ கூட போட்டிருக்காங்க சில பேர். ரைட்டு, தொடர்ச்சி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இமீடியட்டான உங்களுக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும். நன்றி.